யார்கிட்டயும் போய் சொல்லி அழ முடியாத சில விஷயங்கள் எல்லாமே நேரா தெய்வத்துக்கிட்ட சொல்லி அழலாம். அதுக்காக நம்மளை ரொம்ப பிட்டியா நினைப்பாங்க. நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்டு கிட்டயோ யார்கிட்டயோ சொல்ல போனோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பிட்டியா நினைப்பாங்க. அதே மாதிரி ஒரு விஷயம், நான் வந்து எப்ப கோயிலுக்கு போனாலும் எப்ப சாமியை பார்த்தாலும் இந்த உறவுக்காரங்களை முத முதல்ல பார்த்தா எப்படி சந்தோஷப்படுவேன், அந்த மாதிரி சந்தோஷப்படுவேன். அம்மா எப்படி இருக்க, இப்ப கூட எனக்கு எங்க ஆத்தால பார்த்தோன்னா ஐயோ என் தங்கப்பட்டு என் குஞ்சால் லட்டு எப்படி இருக்கேன், நான் உன்னை பார்க்க இப்படி நான் என்ன அறியாம நான் கொஞ்சம் எங்க அம்மாவை. ஸோ அந்த மாதிரி முத முதல்ல நீங்க எப்படி சாமியை பாக்குறீங்களோ அந்த மாதிரி கோயிலுக்கு போகும்போது நல்லா சாமியை பாருங்க, நல்லா பேசுங்க, நல்லா கொஞ்சுங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ நீங்க வந்து அர்ச்சனை பண்ணணும், மாலை போடலாம் அப்படி இல்லை, உங்களுக்கு என்ன முடியுமோ அது ஒரு கற்பூரம் வாங்கி கூட கொடுத்துட்டு வாங்க, அது போறோம் அவளுக்கு. நிச்சயமா உங்க பின்னாடி வந்து உங்களை வந்து வேற லெவல் கொண்டு போவான்றது பெரிய நம்பிக்கையோட இருங்க. கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
நிச்சயமா. இப்போ நீங்க நிறைய ஆன்மீக பயணம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றது எங்களுக்கு தெரியும். நிறைய பேரால வெளியில பயணப்பட முடியல அப்படின்னும் போது வீடே தான் கோயிலா இருக்கணும். அந்த வீட்டை கோவிலா வைத்துக் கொள்ள வேண்டியது ஒரு பெண்ணினுடைய மிக முக்கிய கடமை இல்லையா? அந்த பெண்களுக்கு உங்களால கொடுக்க முடிந்த சில குறிப்புகள், வீட்டுல இந்தந்த விஷயங்கள் மட்டும் சரியா வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அம்பால நீங்க எப்படி உணர்றீங்களோ அப்படி அவங்களால உணர முடியும் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுங்களா?
கண்டிப்பா சொல்லுவேங்க. தயவு செஞ்சு உங்களால முடிஞ்சா சீக்கிரம் தூங்குங்க. இல்லைங்க எங்க வீட்டுல பிள்ளைங்கெல்லாம் வந்து செட்டில் ஆகிறதுக்கு 12 மணி ஆகுது, 12 மணிக்கு மேலதான் தூங்குவேன்னா ஒரு 3:30 மணிக்கு ஒரு அலாரத்தை வச்சுக்கோங்க. நிறைய எந்திரிங்க, மூஞ்சி கை கால் கழுவுங்க, விளக்கேத்துங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுங்க. யூனிவர்ஸ் வந்து வெயிட் பண்ணும், நீங்க எப்ப கேட்க போறீங்க, நான் எப்ப கொடுக்க போறேன்றது. ததாஸ்துன்னு சொல்லும், கண்டிப்பா சொல்லும். ஏதாவது ஒரு கௌளி கத்தம் இல்ல வந்து மாலை வளரும். இப்ப நான் என் வீட்டுல மாலை வளரும். நீங்க வந்து இந்த பூவை கொண்டு வந்து இங்க போட்டேன்னா காலையில எந்திரிச்சு பார்த்தா எங்க ஆத்தா கிட்ட இருந்து இவ்வளவு தூரம் வளர்ந்து கிடக்கும்.
ஓ,
அந்த மாதிரி இன்னைக்கு கூட காமிச்சேன் நான் கிட்ட, எப்படி பூ வளர்ந்து கிடக்கு பாருடி அப்படின்னுட்டு.
வளர்ந்துருக்கு.
சோ பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுங்க, மனசு விட்டு பேசுங்க, ஆனா விளக்கேத்திட்டு பேசுங்க, ஜோதி ஸ்வரூபமா பேசுங்க. அந்த ஜோதி ஆடுறதுல நமக்கு பதில் சொல்வா. இது எல்லாமே தத்ரூபமான உண்மை. நீங்க வந்து பிரம்ம முகூர்த்தம் 5, 6லாம் நினைக்காதீங்க. 3:30ல இருந்து 4:30க்குள்ள அமிர்த நேரத்துல நீங்க பண்ணுங்க. நடக்கலைன்னா நீங்க வந்து என்ன என்னன்னு கேளுங்க. சரி, அதையும் மீறி உங்களுக்கு இல்லைங்க ஏதாவது ஒரு கோயில் சொல்லுங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வெக்காளி அம்மன்.
ஆடாடா ஆடாடா, உறையூர் வெக்காளி அம்மன்.
வெக்காளி அம்மனுக்கு போய்
அற்புதம்மா.
ஒரே ஒரு வெக்காளி அம்மன் கிட்ட போயிட்டு பிராது ரசீது கொடுப்பாங்க, ஒரு 5 ரூபா தான் அது. அதுல அம்மா தாயேன்னு ஆரம்பிச்சு உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வேணுமோ அது எல்லாமே எழுதுங்க, நிச்சயமா நடக்கும். அதையும் மீறி முருகா முருகான்னு இப்ப வந்து முருகனே ஆட்கொண்டுட்டு இருக்கான் தமிழ்நாட்டை. நீங்க கொளிஞ்சியப்பர் கோயிலுக்கு போய் அதே மாதிரி ஒரு 20 ரூபா பிராது ரசீதை வாங்கி உங்களுக்கு என்னென்ன மனக்குறை இருக்கோ அதெல்லாம் எழுதுங்க. என் அப்பன் முருகன் வந்து செய்வான், செஞ்சு காட்டுவான்.